Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த ஆன்மீக பரிகாரம் உங்கள் தலையெழுத்தை மாற்றும். கண்டிப்பாக இந்த ஆன்மீக பரிகாரத்தை வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய கடைசி மாதமான பங்குனியுடைய இருபத்தி மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஒரு இது வந்து சிறப்பு என்பது தெரிஞ்சுக்கணும். நாளை நாள் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய நவமி பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி. பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி சாதாரண நாள் கிடையாது. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் நவமியானது வரும். ஆனால் பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி மட்டும் ஒரு சக்தி வாய்ந்த நவமி என்று சொல்லப்படுது. அப்படி என்ன சக்தி வாய்ந்த நவமி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஸ்ரீராமர் அவதரித்த ஒரு நாளுங்க. பெருமாள் எடுத்த அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ஸ்ரீராமர் அவதாரம். அந்த அவதாரம் நிகழ்ந்த நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய நவமி திதி. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த நவமி ராம நவமி என்று அழைக்கப்படும். அனைத்து ராமர் கோவில்கள்லையும் ராமருக்கு பட்ட அபிஷேகம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ராமர் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நாளை நாள் சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் செய்யப்படும். இப்பேற்பட்ட ராம நவமியை முன்னிட்டு நாளைய ராம நவமியில் ஞாயிற்றுக்கிழமை இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஆன்மீக விஷயத்தை சொல்ல போகிறேன். நாளைய இரவுக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜையில் வைக்கணும். அப்படி வைத்து விட்டிங்கனாவே போதும். ராம நவமியில் நாளை நாள் ராமருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அதுக்கு என்ன பொருளை வாங்கி வைக்கணும், அதை வாங்கி வைத்தா எப்படி அந்த அதிசயம் நடக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பொருளை வாங்கி பயனும் அடைய முடியும். ராம நவமியை சாதாரண நாளாக விடக்கூடாது. மற்ற மாதங்களில் நவமியை சாதாரணமாக விட்டாலும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நவமி மட்டும் சாதாரணமாக விட்டுறக்கூடாது.
ராமர் அவதரித்த இந்த நாளில் அவருக்கு உகந்த இந்த பொருளை வாங்கி வைத்தாவே ராமருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆக்சுவலி பெருமாள் எடுத்த அவதாரங்களில் ரொம்ப சிறப்பான அவதாரம் ராம அவதாரம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, ராமர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய அவதார நோக்கம் எடுத்தது வந்து என்னன்னா, மனிதர்கள் நாம் இப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிற நெறிமுறையை வந்து சொல்லி காட்டுற மாதிரி வாழ்ந்தார் பெருமாள் எடுத்த அவதாரங்களில். அதனால் ராம அவதாரம் ரொம்ப முக்கியமான அவதாரமாக கருதப்படுது. நிறைய பேர் நவமி வந்து ஒரு ஆபத்தான திதின்னு நினைக்கிறோம். ஏன்னா ராமர் பிறந்தது வந்து நவமியில தான், அதனால தான் அவர் வனவாசம் சென்றாருன்னு சொல்லி நிறைய பேர் நவமியை ஒரு ஆபத்துன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே நவமியெல்லாம் வந்து ஒரு ஆபத்தானதெல்லாம் கிடையாதுங்க. ராமர் பதினாலு வருஷம் வனவாசம் போனாலும் கடைசியாக அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாரு. அதனால் இந்த மாதிரி நவமியை வந்து நம்ம அவருக்கு உகந்த நாளாக வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா மாதங்களும் செய்ய முடியாட்டியும் ராமன் அவதரித்த நாளைய நவமியிலையாவது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பரிகாரம் வந்து செய்யணும். அதிலும் அவருக்கு உகந்த இந்த ஒரு பொருளை வாங்கி நம்ம சும்மா வீட்டில் வைத்தாலே போதும், நாளை நாள் நமக்கு ஆசீர்வாதம் அவரது கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்பத்திற்கும் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு நாளை நாள் அப்படி என்ன பொருள் வாங்கணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன பொருள், அதை வாங்கி என்ன பண்ணுங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி விஷ்ணு பகவான் ராம அவதாரம் எடுத்த தினம்தான் ராம நவமியாக நாளை நாள் கொண்டாடப்படுது. இது நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாள் வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. நாளை தினம் ராம நவமியில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லை என்றாலும் சரி, அந்த விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற வேண்டும் அல்லவா? இந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்ம கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய குடும்ப செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு நாளை நாள் இந்த பொருளை வாங்கி வைத்தாவே போதும். நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்கி வைத்தா குடும்ப செல்வ செழிப்போடு இருக்கும், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இருக்காது, மெயினாக வீடு வந்து சுபிட்சம் பெறும். அப்பேற்பட்ட ராம அவதார ராமர் வந்து நாளை நாள் இருக்கிறது வந்து ரொம்ப சக்தி. அதாவது ராம அவதாரமான நாளை நாள் ராமருக்கு உகந்த பொருளை வாங்கி வைக்கிறது சக்தி. ஆக்சுவலி ராம அவதாரத்தில் ராமர் சீதையை போல கணவன் மனைவி வாழ வேண்டும் என்று நினைக்காத நெஞ்சங்களே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் நாளை நாள் ராம நவமியில் இந்த பொருளை வாங்க மறங்காதீங்க, சாரி மறக்காதீங்க. நாளைய ராமநவமி நாளில் குடும்ப சுபிட்ச பெற நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதை இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ராம நவமி என்று நாளை நாள் வாங்க வேண்டிய பொருள் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நாமக்கட்டி.
நாமக்கட்டி அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்திருக்கும், பலருக்கும் தெரியாமையும் இருக்கும். ஆக்சுவலி இந்த காலத்தில் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக நாமம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதனால் நாமக்கட்டி மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். நாளை நாள் நாமம் கட்டியதாங்க வாங்கணும். நீங்கள் நாமம் போட மாட்டீங்க அப்படின்னாலும் நாளை நாள் ராமருக்காக பெருமாளுக்கு உகந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட இந்த பொருளை வாங்கிறது நல்லது. ஒரு பத்து ரூபாயை வந்து செலவு செய்து நீங்கள் கண்டிப்பாக இந்த நாமக்கட்டியை வாங்கி வீட்டில் வைக்கணும். மளிகை கடைகளில் கேட்டாவே நாமக்கட்டி கிடைக்கும். அதனால் நாளை நாள் நாமக்கட்டியை வாங்கி வீட்டு பூஜையில் வைத்து பூஜை பண்ணுங்க. ஆக்சுவலி நாளை நாள் ஒரு நாமக்கட்டி வாங்கக்கூடாது, ஜோடியாக இரண்டு நாமக்கட்டிகளை வாங்கணும். அதை தான் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். அப்புறம் ராமரை நினைத்து வீட்டிலேயே பெருமாளுக்கு முன்னாடி விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்தாலே உங்கள் குடும்பத்திற்கு நாளை நாள் ராமபிரானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் குடும்பத்திற்கும் பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை இரவுக்குள்ளே வாங்கி வைத்திடணும். நீங்கள் நாளை நாள் எதுவுமே சாமி கும்பிடலனா கூட இந்த மட்டும் வாங்கி பூஜையில் வைத்து அவே போதும். அதே போல் நாளை மாலை ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து செய்கிறது நல்லது. ஆக்சுவலி இந்த நேரம் நல்ல நேரமாக சொல்லப்படுது. அதனால் அந்த நேரத்தில் செய்கிறது நல்லது. நீங்கள் விரதம்லாம் இருந்தீங்கன்னா ராம நவமியில் ராமரை வழிபட்டதை வந்து முடித்ததுக்கு பின்னாடி கூட இந்த கட்டியை வாங்கி வைக்கலாம். பூஜையெல்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி ராமக்கட்டியை எடுத்து பூஜையில் எங்கேயாவது வைத்து கொள்ளுங்க. நாமம் போட பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை என்றால் உடம்புல உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பயன்படுத்துங்க. கட்டியெல்லாம் ஏதாவது இப்போ வெயில் காலத்தில் வந்துருச்சுன்னா அதன் மேலே இந்த ராமக்கட்டியை தண்ணீர் இழைத்து போட்டாவே உங்களுக்கு கூடிய விரைவில் அந்த கட்டியெல்லாம் வந்து சரியாகும். ஸோ கண்டிப்பாக ராமக்கட்டியை நாளை நாள் நீங்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்திட்டு எடுத்து உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் சதா சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒன்றாக இருக்க ஒரே நாள் கூட கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கணவன் மனைவி பிரிந்துக்கிட்டே இருக்கிறீங்க, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னதான் செய்வது என்று கஷ்டப்படுவீங்கள. நாளை நாள் உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான நாள். யாரும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தவற விடாதீங்க. ஏன்னா நாளை நாள் ராமருடைய பட்டாபிஷேக திருவுருவப்படம் எங்கு கேட்டாலும் கிடைக்கும். ஒரு சிறிய சைஸில் இருந்தால் கூட போதும். அதை வாங்கி நாளை நாள் உங்கள் வீட்டு பூஜரையில் அல்லது வீட்டில் வரவேற்பறையில் எல்லா கண்களுக்கும் தென்படுபடி வைத்து விடுங்க. இதை நாளை நாள் செய்தால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மெயினாக இந்த படத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருபவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். குடும்ப தலைவனும் குடும்ப தலைவியும் அந்த ராமர் சீதை போல ஒருவர் மீது ஒருவர் அன்பு குறையாமல் இருப்பதற்கு அதிசயம் நடக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ஃபோட்டோவை வாங்க வைக்கலாம். இது தவிர உங்களுக்கு தெரிந்த குடும்பம் சொந்த பந்தங்களாக இருக்கிறது இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்க அவங்களுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இப்படி வாங்கி கொடுக்கறது, நீங்கள் வாங்கி வைக்கிறது, இவை அனைத்துமே நாளை நாள் செய்யணும். எளிமையாக சொல்லப்பட்ட பரிகாரங்கள் இதுதான். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த இந்த ரெண்டு விஷயங்களை நாளை நாள் பரிகாரங்களாக நினைத்து பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட உங்களுக்கு தலைவிதி மாறுவதை நீங்கள் விரைவிலே வந்து பார்க்க முடியும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமான நாள். இந்த நாளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பொருட்களை வாங்க மறக்காதீங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றிய தகவல்களும் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபஸ்ட்டே சொன்னது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக ராமருடைய அருளை பெறுவதற்கு இந்த ரெண்டு பொருளை வாங்கி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.